சென்னையை அடுத்த தாம்பரத்தில் உள்ள ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட் கடையின் திருட்டு அல்லது உருட்டு. இவங்க ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் Bumper Saving Days offer தரணும்னு சொல்லியிருக்காங்க. கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி நான் அங்கே போய் 1 கிலோ வெங்காயம், 10 லிட்டர் சன்லேண்டு, 1.5 கிலோ பொட்டுக்கடலை வாங்கினேங்க. இதுக்கு அவங்க போட்ட பில் தொகை 1302 ரூபாங்க. இதில் நாம் சேவ் பண்ண தொகைன்னு அவங்க எவ்வளோ சொன்னாங்கன்னா 497 ரூபா 25 பைசாங்க. எங்கள் கடையில் பம்பர் சேவிங் டேஸில் நீங்கள் வாங்கினதுனால உங்களுக்கு லாபம் இது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவ்வளோ பெரிய தாராள பிரபோடா நீங்கன்னு பில்லை மறுபடியும் செக் பண்ணேன். 1 கிலோ வெங்காயம் 54 ரூபா 18 பைசா, 1.5 கிலோ பொட்டுக்கடலை 198 ரூபா 79 பைசா, 10 சன்லேண்டு 1050 ரூபாங்க. எப்படி பார்த்தாலும் 497 ரூபா நான் சேவ் பண்ண மாதிரியே தெரியலேன்னு கேட்டதுக்கு எம்ஆர்பி விலையை போட்டு பாருங்க சார்னு சொன்னாங்க. சன்லேண்டு எம்ஆர்பி 120 ரூபா, சன்லேண்டு 1200 ரூபா, வெங்காயம் 54 ரூபா, பொட்டுக்கடலை 199 ரூபா, ஆக மொத்தம் 1453. நான் கொடுத்தது 1302 ரூபா. அப்படி பார்த்தாலும் 151 ரூபா தான் நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். ஆனால் ரிலையன்ஸ் உருட்டிருக்கான் பாருங்க 497 ரூபான்னு. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.